அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் ரோட்டு கடையில் செய்யக்கூடிய சாம்பார் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த சாம்பார் வந்து எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ப்ரெஷர் குக்கர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் 150 கிராம் அளவு துவரம்பருப்பு இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை 2-3 தண்ணியில் அலசி எடுத்துட்டுக்கிறேன். 2-3 தண்ணியில் பருப்பை வந்து அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்து சின்ன வெங்காயம் அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு தோல் உரிச்சிட்டு தான் இந்த கப்பில் மெஷர் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயமானது ஒரு கப் பார்த்தீங்கன்னா 250 கிராம் அளவு சின்ன வெங்காயம், அதையும் இதோட இப்போ சேர்த்துக்கிறேன். தக்காளி பெரிய தக்காளி ஒன்றும், பச்சை மிளகாய் 5 பச்சை மிளகாய் இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் இதோடு சேர்த்துக்கிறேன். சீரகம் 1/4 டீஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு. பருப்பு வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அளவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பருப்பு வந்து மூழ்கி அதை விட கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா குழம்பு கரெக்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். 3 விசிலுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இதோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிறக்குள்ளேயும் நம்ம வந்து இதுக்கு தேவையான தாளிப்பை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பருப்பும் சரி, வெங்காயம் சரி, தக்காளி எல்லாம் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா நம்ம வந்து ஒருத்தர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு பருப்பு நல்லா மேஷ் ஆகி வரும். அதுக்காக தான் இப்படி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது நம்ம போட்ட சின்ன வெங்காயம் எங்கே போச்சுனே தெரியாது. அந்த அளவு நம்மளுக்கு வந்து குழம்போட நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சு கொதிக்க விடலாம். அடுத்து ஒரு கரண்டி அளவு புளியானது கரைச்சது, அதை இப்போ நான் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா நம்மளுக்கு கலந்து விடும்போது இது நல்லா கொதிச்சு புளியோட பச்சை வாசனை போய் வரும். நம்ம வந்து இதை வந்து சிம்மிலே வந்து 2லேருந்து 3 நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு வந்து என்னாச்சுன்னு பார்த்துக்கலாம். சாஸ்பேன் எடுத்துக்கிட்டேன். அந்த சாஸ்பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யானது சேர்த்துக்கிறேன். அடுத்து நார்மல் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நெய்யும் எண்ணெயும் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து 1 ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துருக்கேன். சீரகமானது 1/2 ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் 4 ஸ்லைஸாக கட் பண்ணது, வரமிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாத்தையும் இதோடு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிறேன். இது நமக்கு லைட்டாக வந்து வதங்கி வரணும். லைட் கோல்டன் கலரில் வதங்கி வந்தாலே போதும் இந்த வெங்காயம். அந்தளவு ஃபஸ்ட் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் கோல்டன் கலரில் வதங்கி வந்ததுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். வெங்காயம் கோல்டன் கலரில் வந்துச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற தாளிப்பை அந்த பருப்போட சேர்த்துடலாம். பருப்பு நம்ம கொதிச்சு வரும்போது கொத்தமல்லி கொஞ்சம் நடுவு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம தாளித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தாளிப்பை, அதையும் இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். அவ்வளோதான், ஒரு கொதி வந்துச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போது நம்மளுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இது லைட்டாக ஆறிச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அவ்வளோதான். இதை நம்ம வந்து வேறொரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப சூப்பரான ரொம்ப சிம்பிளாகவும் அதே மாதிரி ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய இட்லி சாம்பார் பார்த்தீங்களா, அதான் ரெடி பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த சாம்பார் ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி இது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.